சுவிசேஷங்களை நாம் படிக்கும் பொழுது அது ஏதோ கட்டுக்கதைகள் அல்ல, ஏதோ கற்பனையிலே சிலர் எழுதின வசனங்களோ பகுதிகள் அல்ல. இது உண்மையாகவே சம்பவித்த சம்பவங்கள் தான் சுவிசேஷங்களில் நாம் வாசிக்கின்றோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் என்று நான்கு சுவிசேஷங்களும் வித்தியாசமான கோணங்களிலிருந்து இயேசுவின் பிறப்பை குறித்தும் பல சம்பவங்களை குறித்தும் அழகாக நமக்கு விவரிக்கின்றது. லூக்கா ஆண்டவருடைய பிறப்பை குறித்து எழுதும் பொழுது முக்கியமாக இந்த ரோம ராஜ்யத்தில் நடந்த சம்பவத்தை குறித்து அவர் எழுதுகின்றார். இந்த ரோம ராஜ்யத்தின் ராஜா அகஸ்து என்றவர் அவர் ஒரு சட்டத்தை ஏற்றின நிமித்தம் மரியாளும் யோசேப்பும் மீண்டும் பிரயாணம் செய்து நாசரேத்திலிருந்து மீண்டும் பெத்லகேமுக்கு வரவேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அன்றைக்கு யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் ரோம ராஜ்யம்தான் ஆளுகை செய்து கொண்டிருந்தது. யூதர்கள் வெறும் அந்த ரோம ராஜ்யத்தில் ஒரு பங்காய் இருந்தார்கள். அதுவும் ஒரு சிறுமைப்பட்ட ஒரு ஜனக்கூட்டமாய் இருந்தார்கள். ரோமர்கள் யாருக்கும் யூதர்களை பிடிக்கவில்லை. அவர்களை ஏதோ பொறுத்து கொண்டிருந்தார்களே தவிர எந்த விதத்திலும் யூதர்களுக்கு எந்த நல்ல உரிமைகளை எந்த விதத்திலும் தரவில்லை. பல விதங்களில் அவர்களை நெருக்கப்படுத்தி பல விதங்களில் அவர்களை சிறுமைப்படுத்தி தான் அவர்கள் பல யூதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நான் சொல்லுவேன், அந்த நாட்களில் அவர்கள் நிச்சயமாகவே பல பிரச்சனைகளையும் பல விதமான எதிர்ப்புகளை சந்தித்து கொண்டிருந்த நாட்கள், ஒரு இருள் சூழ்ந்த நாட்கள். யோசித்து பாருங்களேன், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஜனக்கூட்டம், ஆண்டவரே அவர்களை நடத்தின ஒரு ஜனக்கூட்டம். ஆனால் நாம் இந்த சுவிசேஷங்களை வாசிக்கும் பொழுது ஒரு ரோம ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ரோம அதிபர்கள் தான் இவர்கள் மேல் அதிகாரத்தை வைத்திருந்தார்கள். அதுவும் இந்த சட்டத்தை அவர்கள் ஏற்படுத்தின பொழுது நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் அந்த சட்டம் ஏற்படுத்தின நிமித்தம் அவர்கள் அவ்வளோ தூரம் அந்த பிரயாசத்தை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. யோசித்து பாருங்களேன், ஒன்பது மாசம் கர்ப்பமாய் இருந்த மரியாள் அவர்கள் அந்த நாசரேத்திலிருந்து பெத்லகேமுக்கு பிரயாணம் செய்வது ஒரு சுலபமான ஒரு காரியம் அல்ல. கிட்டத்தட்ட நூத்தி இருபது கிலோமீட்டர் தூரத்தில் நாசரேத்தும் பெத்லகேமும் இருந்ததாம். அப்படி என்றால் அந்த நாட்களில் நம்மை போல சுலபமா ஒரு வண்டியில ஏறி ரெண்டு மணி நேரத்தில் அவங்க அந்த பிரயாணத்தை எடுத்திருக்க முடியாது. அவர்கள் இந்த பிரயாணத்தை நான்கு நாட்களுக்கு அவர்கள் இந்த பிரயாணத்தை செய்திருக்கணும். அதுவும் ஒரு கழுதை மேல உட்கார்ந்துருக்கணும், இல்லை ஒட்டகத்தின் மேல உட்கார்ந்துருக்கணும். இவங்க பிரசவமா இருந்த நிமித்தம் கட்டாயம் கழுதை மேலதான் உட்கார்ந்துருப்பாங்க. நான்கு நாட்களுக்கு பல சிரமங்கள் எடுத்து பல விதத்தில் கஷ்டத்தை அனுபவித்து இந்த யோசேப்பும் மரியாளும் மீண்டும் பெத்லகேமுக்கு வருவதை குறித்து வேத வசனம் நமக்கு கூறுகின்றது. இன்றைக்கெல்லாம் யோசித்து பாருங்களேன், இன்றைக்கெல்லாம் அம்மாமார்க அவங்க பிரசவம் ஆன உடனே டாக்டர் சொல்லிடுவாங்க, முதல் மூணு மாசத்துக்கு எங்கேயுமே போகக்கூடாதுன்றுவாங்க, வீட்டிலேயே இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க எங்கேயும் பிரயாணம் பண்ணக்கூடாது, பஸ்ல போகக்கூடாது, எங்கேயும் இருக்கக்கூடாது, பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் கடைசி மூணு மாதம் வந்துருச்சுன்னா இன்னுமே பாதுகாப்போடு கூட அம்மா வீட்டிலே இருக்கணும், அவங்க எங்கேயும் போகக்கூடாது, பிரயாணம் எந்த விதத்திலையும் சிரமப்படக்கூடாது என்று பல மருத்துவர்கள் ஆலோசனை கொடுப்பார்கள். ஆனால் யோசித்து பாருங்களேன், மரியாளும் யோசேப்பும் அந்த நாட்களில மிக கடினப்பட்டு இந்த பிரயாணத்தை அவர்கள் ஒன்பது மாசமாய் இருந்த பொழுது மரியாள் இந்த பிரயாணத்தை மேற்கொள்கின்றார். சில நேரத்தில் நாம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளோ பாடுகளை இவர்கள் அனுபவித்தார்கள், எவ்வளோ விதமான சிரமப்பட்டு அவர்கள் இயேசுவின் பிறப்பு நாட்களுக்குள் வந்தார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ரோம ராஜ்யம் அவர் சட்டத்தை அவர் ஏற்படுத்தியிருந்தாலும் இதுல ஏன் லூக்கா இதை அழகாக எழுதுகின்றார் என்றால், இவர் இந்த லூக்கா சுவிசேஷத்தை ஒரு ரோம ஒரு மனிதனுக்கு, அதிபருக்கு தான் இந்த லூக்கா சுவிசேஷத்தை எழுதியிருப்பார். ஆகையால் தான் அந்த ரோம சட்டங்களை குறித்தும் ரோமனுடைய அந்த அதிகாரத்தை குறித்தும் இன்னும் குறிப்பாக தெளிவாக எழுதுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இதுல என்ன விசேஷம்னா, இந்த அகஸ்து என்ற ராஜா ஒரு சட்டத்தை அவர் ஏற்படுத்தியிருந்தாலும் அகஸ்து என்ற ராஜா இந்த பூமியில பிறப்பதற்கு முன்பதாகவே பரலோகத்தில் இருந்த ஒரு தெய்வம் ஏற்கனவே அவருடைய மகன் மேசியா எங்கே பிறக்கணும் என்று ஆண்டவர் ஏற்கனவே தெளிவாக நியமித்தபடியால் இந்த அகஸ்து என்ற ராஜாவை பயன்படுத்தி ஆண்டவர் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினார் என்று நாம் பார்க்கின்றோம். மீகா ஐந்தாவது அதிகாரத்தில் இரண்டாம் வசனத்தில் ஆண்டவர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே, இயேசுவின் பிறப்பிற்கு முன்பதாகவே இயேசு எங்கே பிறப்பார், எந்த கிராமத்தில் பிறப்பார் என்பதை தெளிவாக தீர்க்க தரிசனம் மூலமாக ஆண்டவர் உரைத்ததை ஒரு தேவனை அறியாத அந்நிய ஒரு ராஜாவை தேவன் பயன்படுத்தி மரியாளும் யோசேப்பும் சரியான இடத்தில் போய் சேரும்படியாக தேவன் செயல்பட்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு ஆமென் சொல்லலாங்க. இதுதாங்க நம்மளுடைய பரலோக பிதாவுடைய விசேஷம் என்று நான் சொல்லுவேன். அவருடைய சித்தத்தை தேவன் நிறைவேற்றுவதற்கு யாரை வேணாலும் எப்ப வேணாலும் எப்படி வேணாலும் தேவன் பயன்படுத்தி அவருடைய சித்தத்தை தேவன் நிறைவேற்றுகின்றதை நாம் பார்க்கின்றோம். வசனம் எல்லா இடங்களிலும் தேவன் ஒரு காரியத்தை செய்யணும் என்று சித்தம் கொண்டிருந்தார்னா யாரை வேணாலும் பயன்படுத்தி அந்த சித்தத்தை தேவன் நிறைவேற்றுவார். உங்களையும் நான் பார்த்து சொல்றேன், இந்த வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் வருகின்ற மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை, நம்மளுடைய தேவன் ஆளுகை செய்கின்ற தேவனாய் இருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற கம்பெனியில ஒரு அதிபர் இருக்கலாம், உங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிற ஸ்தலத்துல நீங்கள் ஒரு சூப்பர்வைசருக்கு வேலை செய்து கொண்டிருக்கலாம். ஆனா அந்த அதிபருக்கும் மேலாக சூப்பர்வைசருக்கும் மேலாக ஒரு தேவன் ஒருவர் இருக்கின்றார்.
ஆளுகை செய்கின்ற தேவன் அவர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்யணும் என்று சித்தம் வைத்திருந்தார்னா யாராலும் அந்த நன்மையை தடுத்து நிறுத்த முடியாது. தேவன் என்னத்தை செய்ய சித்தம் கொண்டிருக்கின்றாரோ அதை யாரை கொண்டும் எப்ப வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் தேவன் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கின்றார். என்ன ஒரு அற்புதமான ஒரு காரியம்.